இதை பார்த்தீங்கன்னா இந்த பிளேடு இருக்கியா, இந்த பிளேடை கழட்டிட்டு இந்த மூடியை போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் பிளக்கை சொல்லிட்டு சுவிட்ச் போட்ட உடனே இந்த மிக்சி ஓட ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்களா, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வெளியே தெரியுது உள்ளே என்ன அரைக்குது, எப்படி அரைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியுது. பார்க்கும்போது தெரியுதுப்பாங்க நல்லா பொடியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அடியில் இருக்கிற அந்த மிஷின்லையுமே தண்ணி போக வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி கம்மியான குவான்டிட்டி போட்டால் கூட இது நம்மளுக்கு அரைச்சி கொடுக்கும் அப்படின்னு இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. வந்து சட்னி அரைக்கிறதுக்கோ இல்லைனா வந்து ஒரு அடமாவு அரைக்கிறதுக்கோ இல்லைனா அர்ஜென்ட்டுக்கு தோசை மாவு இட்லி மாவு அரைக்கிறதுக்கோ இந்த மிக்சரில் முடியாது. ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி அம்மாவின் சமையல் சேனலில் நம்ம ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். நான் ரொம்ப நாளாக ஒரு bullet mixie வாங்கணும் அப்படின்னு யோசிச்சே இருந்தேன். இப்போ சௌபாகியா பிராண்டோட bullet mixie வாங்கியிருக்கேன். அந்த மிக்சியை பற்றின ரிவ்யூ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஒரு பெய்ட் ப்ரமோஷனில் எங்கள் வீடு யூஸுக்காக நான் வாங்கின அந்த மிக்சியோட ரிவ்யூவை உங்களுக்கு சொல்லலாம். யாராச்சும் bullet mixie வாங்கணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா வாங்கலாமா வாங்க வேண்டாமாங்க ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா, அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சௌபாகியா bullet மிக்சியில் என்னெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு மோட்டார் கொடுக்குறாங்க, 2 ஜாரு, ஒரு ஜூஸ் ஊற்றி வைக்கிற கண்டெய்னர் ஒன்று, 2 மூடி, ஒரு சீசனிங் மூடி, இது எல்லாமே கொடுக்குறாங்க. நம்ம ஏதாவது பொடி பண்ணணும் அப்படின்னா இந்த குட்டி ஜார் இருக்கு இல்லையா, இதில் தான் பொடி பண்ணணும். அதாவது நம்ம மிளகு ஜீரக பொடி இல்லைன்னா சாம்பார் பொடி, ரசப்பொடி, எது பொடி பண்ணாலும் அதுக்கு தான் இந்த குட்டி ஜார் கொடுத்துருக்காங்க. இதில் தாங்க பொடி பண்ணணும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிளேடு இருக்கு இல்லையா, இந்த பிளேடை கழட்டிட்டு இந்த மூடியை போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஓட்ட ஓட்டையாக போட்டுருக்கு பார்த்தீங்களா, இதுதான் சீசனிங் மூடி. எதுக்கு அப்படின்னா அந்த நம்ம பார்த்தோம்னா சால்ட்டு பெப்பர் அதெல்லாம் போட்டு ஓட்ட ஓட்டையாக போட்டு வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுக்காக இந்த மூடி. இந்த மாதிரி 2 ஜாருக்குமே மூடி கொடுத்துருக்காங்க. சீசனிங் மூடி ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பெரிய ஜாரு. இந்த பெரிய ஜாரில் வந்து நம்ம ஜூஸு, சட்னி இந்த மாதிரி எல்லாமே அரைக்கிறதுக்காக தான் இந்த பெரிய ஜாரை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அடுத்ததாக இந்த பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஜூஸ் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான கண்டெய்னருங்க. ஜூஸோ இல்லைன்னா நம்ம ஒரு சிரப் ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அந்த சிரப்போ ஏதோ ஒன்று நம்ம அந்த கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறதாங்க மெயின் ஹீரோ, இதுதாங்க மோட்டார். இந்த bullet மிக்சியில் நம்ம நார்மல் மிக்சியில் இருக்கிற மாதிரி ஆன் ஆஃப் பட்டன் கிடையாதுங்க. நான் சுற்றி சுற்றி காமிக்கிறேன் பாருங்க, எதுலேயுமே ஆன் ஆஃப் பட்டன் உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் ப்ளக்கை சொல்லிட்டு சுவிட்ச் போட்ட உடனே இந்த மிக்சி ஓட ஆரம்பிச்சிடும். ஆனால் இதில் ஒரே ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம நார்மல் மிக்சியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அடியில் வந்து நம்ம மிக்சி ஓவர்லோட் ஆகிடுச்சு அப்படின்னா ரீசெட் பண்ணுறதுக்காக ஒரு ரெட் கலர் பட்டன் ஒன்று அடியில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இதுலேயும் ஒரு ரெட் கலர் பட்டன் இருக்குது ரீசெட் பண்ணுறதுக்காக. பார்த்தீங்களா, இதுதான் அந்த பட்டன். இவ்வளோ நேரம் நம்ம இந்த ஜார்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறது என்ன எதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம இந்த ஜாரை யூஸ் பண்ண போகிறோம். இதில் பாருங்கள், நான் ஒரு அரை ஸ்பூன் தாங்க ஜீனி போட்டிருக்கேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அதுக்கு மேலே நான் போடலை. இதை தான் இப்போ நம்ம அரைச்சி ட்ரை பண்ண போகிறோம். பார்த்தீங்களா, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வெளியே தெரியுது உள்ளே என்ன அரைக்குது, எப்படி அரைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியுது. பார்க்கும்போது தெரியுதுப்பாங்க நல்லா பொடியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த பிளேடை நம்ம கழட்டி எடுக்கலாம். பார்த்தீங்களா, பிளேடை கழட்டி எடுத்தாச்சு. உள்ளே பார்த்தோம்னா நல்லா நைஸாக அப்படியே ஜீனி பொடி நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ எதுக்காச்சும் உங்களுக்கு பொடி வேணும் அப்படின்னா நம்ம இங்கே இதுலேயே அரைச்சிக்கலாம்.
நம்மளுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அந்த பொடியை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த பிளேடை கழட்டி எடுத்துகிட்டு இந்த மூடியை போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். நம்ம நார்மல் மிக்சி ஜார் தண்ணியில் அலம்பணும் அப்படின்னா அடியில் இருக்கிற அந்த மிஷின்லேயுமே தண்ணி போக வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் இந்த ஜாரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த பிளேடை வாஷ் பண்ணோம் அப்படின்னா அடியில் இருக்க மிஷினுக்கு தண்ணி போகல. நான் பாருங்கள் அதான் காமிச்சிருக்கேன், மேலே தான் வாஷ் பண்ணியிருக்கேன் பிளேடில். ஆனால் அடியில் இருக்க மிஷினுக்கு ஒரு சொட்டு கூட தண்ணி போகலங்க. அதுவும் ஒரு பெனிஃபிட் நம்மளுக்கு இருக்குதுல்ல. ஏன்னா இப்படி இருக்கும்போது லாங் லைஃப் நம்மளுக்கு கொடுக்கும் இந்த மிஷின். ரெண்டு ஜார்லேயும் பார்த்தீங்கன்னா கோடு போட்டிருக்குங்க சுற்றி சுற்றி. அது எதுக்கு அப்படின்னா அந்த கோடோட நுனி முடியுது இல்லையா நம்ம மூடி போடுற இடத்துல. ஸோ அதுதான் வந்து அதோட மேக்ஸிமம் லெவல். நீங்கள் எந்த பொருளை போட்டாலும் அந்த அளவு தான் போடணும், அதை தாண்டி போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த லைன் போட்டிருக்காங்க. இப்போ அடுத்ததாக ஒரு டெஸ்ட் தாங்க பண்ண போகிறோம். நம்ம எல்லாமே ஆடில் பார்த்துருப்போம், இது ஒரே ஒரு மிளகு கூட இந்த bullet மிக்ஸை அரைச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த ஜாரில் பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு மிளகு தான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும், அந்த ஒரு மிளகு நம்ம இந்த ஜாரில் போட்டிருக்கோம். இப்போ இதை ஒரு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணால் லாக் ஆகிடும். பாருங்களேன், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கனால நம்மளுக்கு இது கூட தெரியுது அந்த மிளகு எப்படி அரைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா எப்படி ஒரே ஒரு மிளகு தான் போட்டேன், நீங்கள் தான் பார்த்தீங்களே, அழகாக பொடி பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ இந்த மாதிரி கம்மியான குவான்டிட்டி போட்டால் கூட இது நம்மளுக்கு அரைச்சி கொடுக்கும் அப்படின்னு இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த bullet மிக்சிக்கு 1 இயர் வாரண்டி இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க, அதுவே தான் நம்மளோட வாரண்டி கார்டு. இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த யூசர் மேனுவலில் 3 ரெசிபி கொடுத்துருக்காங்க. 2 ஸ்மூத்தி ரெசிபியும் ஒரு சட்னி ரெசிபியும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லா விஷயத்துக்குமே ப்ளஸ்ன்னு ஒன்று இருந்தால் மைனஸ்னு ஒன்று இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த bullet மிக்ஸோட மைனஸ் என்ன அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய குடும்பமாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 4-5 பேர் இருக்கிற மாதிரி குடும்பம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இந்த bullet மிக்சர் அப்படிங்கிறது ஜஸ்ட்டு பொடி பண்ணதுக்கு மட்டும் தாங்க யூஸ் ஆகும். மற்றபடி வந்து சட்னி அரைக்கிறதுக்கோ இல்லைனா வந்து ஒரு அடமாவு அரைக்கிறதுக்கோ இல்லைனா அர்ஜென்ட்டுக்கு தோசை மாவு இட்லி மாவு அரைக்கிறதுக்கோ இந்த மிக்சரில் முடியாது. ஏன்னா நீங்கள் அப்படி அரைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 4 தடவை 5 தடவை இல்லை ஒரு 10 தடவை அந்த மாதிரி அரைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு இது யூஸ் ஆகாது. ஒரு மேக்ஸிமம் ஒரு 3 பேர் இருக்கிற வீடுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அங்கேயுமே வந்து அவங்களால ஜூஸோ இல்லை சட்னியோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் அரைக்க முடியுமே தவிர மாவெல்லாம் அரைக்க முடியாது. ஸோ அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்குங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து இந்த ப்ளக்கை சொருகியே வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா விளையாடிட்டே வரும்போது அவங்க ஐ சுவிட்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆன் பண்ணிட்டாங்க அப்படின்னா உடனே அந்த bullet வந்து ஓட ஆரம்பிச்சிடும். ஓகேவா? நம்ம நார்மல் மிக்சினா எப்படி சுவிட்சு போட்டு நம்ம அந்த பட்டனை திருகுனா தான் அது ஆன் ஆகும், கரெக்டாக? இது நீங்கள் சுவிட்சை போட்டோடனே ஆன் ஆகிடும். ஸோ அதுவும் ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். இல்லை வேறு ஏதாவது மைனஸ் பாயிண்ட்ஸு இருக்கா, இல்லை நான் சொன்னது போக வேறு ஏதாவது ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, எனக்கு வீட்டில் மிக்சி இருக்கும்போதே நான் அந்த bullet ஐ சைடில் வாங்கி வச்சுருக்கேன். அந்த மாதிரி பொடி பண்ணுறதுக்கு, இல்லை வீட்டில் வந்து இட்லி மிளகா பொடி, இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தான் இட்லி மிளகா பொடி சாப்பிடுவேன். ஸோ அதெல்லாம் அரைக்கிறதுக்கு, அந்த மாதிரி சின்ன சின்னதாக அரைக்கிறதுக்காக நான் அந்த bullet மிக்சியும் சைடில் வாங்கி வச்சுருக்கேன். இல்லைனா நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான் மிக்சியும் வச்சுருக்கேன், ஒரு bullet மிக்சரும் வாங்கிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். உங்கள் யார் வீட்டிலாச்சும் bullet மிக்சர் இருக்கா, நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அப்படியே ஒரு தக்காளியை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு அரைச்சிருக்கேங்க. சூப்பராக அரைச்சி கொடுத்துருக்கு, நல்ல ஜூஸியாக தான் அரைச்சி கொடுத்துருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதில் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. நம்ம மைனஸை வந்து வராமல் நம்ம தான் பார்த்துக்கணும். மற்றபடி இந்த bullet மிக்சரில் பாசிட்டிவ்ஸ் நிறையா இருக்குது. அதனால் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்குறதா இருந்தால் இந்த ரிவ்யூவை பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது அப்படின்னா நீங்கள் போய் வாங்கிக்கோங்க. உங்களோட கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, இந்த மாதிரி ரிவ்யூ வீடியோஸ் போடலாமா என்ன, உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததா, நீங்கள் bullet யூஸ் பண்ணுறீங்களா, என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு போடுங்க. நான் வாங்கியிருக்கிற இந்த சௌபாகியா புல்லட்டோட ரேட் வந்து 2800 ருபீஸ். லோக்கல் பிராண்ட்லாம் இருக்குது, அவங்களாம் 1800 தான் சொன்னாங்க. பட் லோக்கல் பிராண்ட் ப்ரிஃபர் பண்ண வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு சௌபாகியாவில் தான் வாங்கியிருக்கோம். 2800 ருபீஸ்க்கு வாங்கினோம். இது இந்த ரிவ்யூ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.
A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it. Dropped it, I dropped it, and on the way I dropped it. A little boy, he picked it up and put it in his pocket. A tisket, a tasket, a green and yellow basket. I wrote a letter to my love, and on the way I dropped it. Dropped it, I dropped it, and on the way I dropped it. A little boy, he picked it up and put it in his pocket.